எதுலையாவது ஒரு திறமையை வளர்த்துக்கொண்டு அதுலேயும் வந்து நீங்கள் நல்லா சாதனை படைக்கணும். உங்கள் பேரெல்லாம் வந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா செய்யணும். அந்த அதே மாதிரி எல்லாத்தையும் விட ஒழுக்கம், அதில் முக்கியமாக ஒழுக்கம் ஃபஸ்ட்டு வேணும். அது மாதிரி மரியாதை, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அதை வந்து நீங்கள் வந்து ஆரம்பித்து வச்சாலும் உங்களுக்கு கீழே வர்ற பசங்க அதை ஃபாலோ பண்ணணும். உங்களை பார்த்து சின்ன பசங்க கற்றுக்கணும். அது மாதிரி நீங்கள் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்கணும். இந்த அடுத்த ஆண்டாவது 100% பெற்று கடலூர் மாநகராட்சிக்கு நல்ல பேரை வாங்கி தரணும்னு கேட்டுக்கிட்டு, செல்லு வந்து தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் பாதி பேருடைய மைண்டை கெடுக்கிறதே. உங்களுக்கு தேவைக்கு என்ன ஏதாவது தேடுறீங்களா படிப்பு விஷயமா, அது ஏதாவது ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறீங்களா, அவ்வளோதான். அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வாழ்க்கையை நம்ம நல்லபடியாக கொண்டு போய் வாழ்க்கையில் முன்னேற முடியும். பல சாதனைகள் நீங்களாம் புரிய வேண்டும் என வாழ்த்து கூறி இந்த ஆண்டு சிறப்பாக அமைய வேண்டும் என்று வாழ்த்து கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.